أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي محكم تنزيل: اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيعي يوم القيامة. الله يا أحد. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எல்லாம் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்தில் வந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எல்லாம் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய துர்பாக்கியங்கள் அனைத்திலிருந்தும் நம்மை நம்முடைய குடும்பத்தினரையும் பாதுகாத்தருள்வானாக. எதிர்வருகின்ற மழைக்காலங்களில் போதுமான அளவிற்கு மழையையும் தேவையான அளவிற்கு மழையையும் வழங்கி பயன்மிக்க மழையாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. வாழும் காலம் வரை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து அதன் அடிப்படையிலே வாழ்ந்து அதை சொல்லியே மரணிக்கின்ற பாக்கியத்தினை அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. வாழும் காலம் வரை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளித்து பேரானந்தம் கொள்ளக்கூடிய இறைநேசர்களில் அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள்வானாக. நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. மீண்டும் மீண்டும் பைத்துல் முகத்தஸை ஜியாரத் செய்கின்ற பாக்கியத்தினை அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. கணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா திருக்குர்ஆன் வாயிலாக நமக்கு அநேக கட்டளைகளை பிறப்பித்திருக்கிறார். தொழுகுங்க, நோன்பு வைங்க, ஜகாத்து கொடுங்க, பொய் பேசாதீங்க, திருடாதீங்க, விபச்சாரம் செய்யாதீங்க, வியாபார அளவை மோசடிகள் செய்யாதீர்கள், துரோகம் செய்யாதீங்க, வாங்கின கடனை திரும்ப கொடுங்க என்பது போன்று அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அநேக உத்தரவுகளை திருக்குர்ஆன்ல நமக்கு சொல்லியிருக்கிறார். அநேக உத்தரவுகளை சொல்லியிருக்கிறார். திருக்குர்ஆன்ல நமக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டதோ அத்தனை விஷயங்களையும் நாம் ஏற்று நடக்க வேண்டும். அதுல கொஞ்சம் கூட பின்வாங்குவதற்கோ அல்லது தட்டி கழிப்பதற்கோ கிடையாது. அல்லாஹ் என்னத்தை சொல்லி இருக்கிறானோ அதை ஏற்று நடக்கும். அவன் என்னத்தை சொல்லியிருந்தாலும் சரி, ஒரு பெரிய அரசரை, நிறைய மந்திரிகள்லாம் இருக்கிறாங்க, அரசரும் இருக்கிறாரு. அந்த அரசருக்கு நிறைய பணியாளர்கள் கூட இருக்கிறாங்க. அந்த அரசர் என்ன செய்வார்னா, எப்பவுமே தன்னுடைய பணியாளர்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு பணியாளர்கிட்ட போய் தான் எல்லா வேலையும் சொல்லுவார். அரசர்கிட்ட அவர் என்ன சொல்றாரோ, பணியாளர் என்ன சொல்றாரோ அதை அரசர் கேட்டுக்குவார். அரசர் என்ன சொல்றாரோ அதை பணியாளரும் கேட்டுக்கொள்வார். இப்படி ஒரு அரசர், எந்த மந்திரிகள், எந்த அமைச்சர்கள், எந்த IAS IPS அதிகாரிகள் எந்த கருத்தை வந்து சொன்னாலும் அந்த குறிப்பிட்ட வேலைக்காரங்கிட்ட செய்யலாமா, எப்படி, நீ என்ன சொல்ற, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் அப்புறம் முடிவு. சரிப்பா செய் அப்படிம்பாரு, அல்லது செய்யக்கூடாது அப்படிம்பாரு. எதுவா இருந்தாலும் அவன்கிட்ட போயிட்டு தான் வருவார். ஆனா அவன் யாரு? வேலைக்காரன், சாதாரணமான மந்திரி கிடையாது, அதிகாரி கிடையாது, டீ காஃபி எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆள். அங்க இருந்த அரசர்கள், மற்ற மந்திரிகள், அதிகாரிகள் எல்லாருக்குமே கொஞ்சம் கோபம். என்ன அவ்வளவு பெரிய மந்திரி, நான் சொல்றேன் ஏன்ட்ட நான் சொல்றதை கேட்காம அந்த ஆள்கிட்ட போய் அனுமதி கேட்கிறாரு, அவன் என்னோட பெரிய அறிவாளியா அப்படின்னு கேட்பாங்கல்ல. இப்படி ஒரு ஈகோ பிரச்சனை அரசர்கள் அந்த மந்திரிகளுக்கும் அவருக்கும் மத்தியில் இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்த ஆளை வசமா மாட்டி விடணும், தருணத்தை எதிர்பார்த்து கொண்டே இருந்தார்.
இப்ப இந்த ரெண்டு பேர்த்துக்கு முட்டிக்கிட்டு இருக்கிறதுங்கிறத அரசனும் புரிஞ்சுக்கிட்டார். ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனையாவே இருக்குது, மந்திரிகளுக்கும் நம்முடைய பணியாளருக்கும் நடுப்புற பிரச்சனையாவே இருக்குதுங்கிறத அரசனும் புரிஞ்சுக்கிட்டார். அப்ப இந்த ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த கேப்பை சரி பண்ணணும், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும் என்று அரசர் முடிவு செய்து என்ன செய்தார், ஒரு நாள் தன்னுடைய மந்திரி சபையில நடுப்புற நல்ல கோஹினூர் வைரம் மாதிரி ஒரு பெரிய வைரத்தை கொண்டு வந்து நடுப்புற வச்சு, பக்கத்திலேயே ஒரு சுத்தியில கொண்டு வந்து வச்சு சபை கூடியது. மந்திரிகள் எல்லாம் இருக்கிறாங்க, பெரிய பெரிய உயர் அதிகாரிகள் எல்லாம் இருக்கிறாங்க. அந்த அமைச்சர்கள்லயே முக்கியமான அமைச்சர்னு பார்த்தா உள்துறை அமைச்சர் தான். உள்துறை அமைச்சரை கூப்பிட்டு, எப்பா அகமது ஷா அவர் பேரு, நீங்க பாட்டு அமித் ஷா நினைச்சுக்காதீங்க, அகமது ஷா, நீ என்ன செய்யற, அந்த சுத்தியல் எடுத்து அந்த வைரக்கல்ல ஒரே உடையில உடைச்சு அப்படிங்கிறாங்க. அந்த ஆளு இந்த இவ்வளவு பெரிய வைரக்கல், ஒரு கிராம் வைரக்கல் இருக்கு இல்லையா, ஒரு கிராம்ல 10ல ஒரு பகுதி தான் ஒரு கேரட் அப்படிம்பாங்க. ஒரு கேரட் வந்து 70,000 ரூபாய்க்கு மேல, ஒரு கேரட்டுங்கிறது 70,000 ரூபாய்க்கு மேல. இப்ப இவ்வளவு பெருசு, பல லட்சம் கேரட், அது பல கோடிக்கணக்கான மதிப்புள்ள ஒரு கல்லு. அந்த கல் உருவாகுவதற்கு பல லட்சம் வருடங்கள் எடுத்திருக்கும். இப்ப அரசர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறதுக்குள்ள உடைச்சிருக்கிறார். அது உருவாகிறதுக்கு லட்சம் வருஷம் ஆச்சு, அதை அழிக்கிறதுக்கு அப்படின்னா கன்செப்ட் நேரத்துல அழிஞ்சு போயிடும். இப்ப அரசர் சொல்லுகிறார், அதை உடைச்சிருப்பா அகமது ஷா. அவரு நேரா வந்தாரு, வைரக்கல்ல பார்த்தாரு, சுத்திய பார்த்தாரு, அரசரை பார்த்தாரு. நேற்று வரல இருந்தாலும் நல்லா தானே இருந்தான் அரசர், நல்லா தானே இருந்தான். காலையில அரசவைக்கு வரும்போது கூட பைத்தியம் கீத்தியம் எதுவும் பிடிக்கலையே, விலை எவ்வளவு விலை உயர்ந்த கல்ல போய் உடங்கிருங்கிறான். இந்த ஆளு லூசா இல்ல அவருதான் லூசுத்தனமா சொல்றாருன்னு நம்மளும் உடைச்சிட்டோம்னா பிரச்சனை நமக்கு ஆயிடும். நல்லது நமக்கும் பிரச்சனையாக ஆகிவிடும். அதனால இதை நம்ம உடைக்க வேண்டாம் என்று அந்த உள்துறை அமைச்சர் என்ன செஞ்சிட்டாரு, அப்படி தூக்கி அப்படி பக்கத்துல வச்சுட்டு போயிட்டார்.
ஏப்பா உடைக்கல? இல்ல நான் உடைக்கல அரசே. அப்புறம் இன்னொரு மந்திரியை கூப்பிட்டார். அவரும் வந்தாரு, பார்த்தாரு, கல்ல பார்த்தாரு, உள்துறை அமைச்சரை பார்த்தாரு, அரசரை பார்த்தாரு. சரி, பெரிய அமைச்சரே ஒண்ணும் செய்யல, நம்ம ஏன் இதை உடைச்சிங்கன்னு அவரும் போயிட்டாரு. இப்படி 10 பேரை கூப்பிட்டாங்க, பிரச்சனைக்குரியவங்க அத்தனை பேரையும் கூப்பிட்டாங்க, பெரிய பெரிய மந்திரிகளை எல்லாம் கூப்பிட்டாங்க. எல்லாம் அந்த வைரக்கல்லையும் அந்த சுத்தியையும் பார்த்து விட்டு அந்த மதிப்பை உணர்ந்துட்டு யாருமே அந்த வைரக்கல்லை உடைக்கல போயிட்டாங்க. தன்னுடைய பணியாளரை அரசர் கூப்பிட்டார். டேய், அதை உட. நேரா வந்தான், சுத்தியல் எடுத்தான், ஒரே வைரக்கல் உடஞ்சி போச்சு, சுக்கு நூறாகி போச்சு, கல்கண்டு மாதிரி சிதறி போச்சு, சக்கரை மாதிரி சிதறி போச்சு. அங்க இருந்த மந்திரிகள் எல்லாம் திட்டுனாங்க, சத்தம் போட்டாங்க. அரசர் தான் ஏதோ சொல்றாருனாக்கா நீ போய் உடைப்பியா, அதோடைய மதிப்பு என்ன தெரியுமா, நீ வேலைக்கார, நீ பணியாள் டீ கொடுக்குறவங்க, உனக்கு என்ன தெரியும் அதோட மதிப்பு எல்லாம் சத்தம் போட்டாங்க. அப்ப அரசரே கேட்டார், நீ ஏன்டா உடைக்கல அதை, நீ ஏன்டா உடைச்ச? அரசரே கேட்கிறார் அவன்கிட்ட, பணியாளர்கிட்ட, நீ ஏன்டா அதை உடைச்ச? அப்ப அந்த பணியாளன் சொல்கிறான், அரசே, இந்த வைரக்கல்லுடைய மதிப்பு என்னன்னு எனக்கும் தெரியும், வைரக்கல்லினுடைய மதிப்பு என்னன்னு எனக்கும் தெரியும். ஆனா இந்த வைரக்கல்லினுடைய மதிப்பை விட உங்களுடைய சொல்லின் மதிப்பு அதை விட உயர்ந்தது. சொல்றது யாரு? அரசர் சொல்றாரு. அரசனுடைய சொல் உயர்ந்ததா அல்லது அந்த மதிப்பு மிக்க அந்த வைரக்கல் உயர்ந்ததா? அரசர்கிட்ட இந்த மாதிரி கஜானால 10 15 கிடக்குதுங்க, இதை விட இன்னும் பெருசு பெருசுனா இருக்குது. அவர் சொன்ன சொல்லுதான் முக்கியமானது. உடஞ்சொன்னா உடைச்சிடணும், நான் உடைச்சிட்டேன் அப்படின்னா அப்பதான் அங்க இருக்கக்கூடிய மந்திரிகள் அதிகாரிகள் அத்தனை பேரும் உணர்றாங்க, அடடா அரசருடைய கட்டளைக்கு மாற்றம் செஞ்சிட்டோமே. ஏன்னா அரசர் என்ன சொன்னாரு, உடனே அத்தனை பேரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு சொன்னாரு, அரச கட்டளைக்கு மாற்றம் செய்து விட்டோமே, இது பெரிய தண்டனைக்குரிய குற்றம் இல்லவா? அரசர் சொன்னதை கேட்கலன்னா பெரிய குற்றம் இல்ல. அப்பதான் எல்லாரும் உணர்றாங்க, அரசருடைய சொல்லின் மதிப்பு அப்பதான் உணர்றாங்க. அதுக்கு முன்னால வரைக்கும் அதனுடைய அந்த கல்லினுடைய மதிப்பை தான் பார்த்தாங்க. இது போலதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொர்க்கத்துல மனிதர்களையும் ஜின்களையும் எல்லாத்தையும் இப்லீஸையும் மலக்குமார்களையும் மனுஷ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஆதமுக்கு சஜிதா செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். சொன்ன உடனே அங்க இருந்த மலக்குமார்கள் என்ன செஞ்சிட்டாங்க, டக்குன்னு காலில் விழுந்துட்டான். ஷைத்தான் மட்டும் அப்படியே நின்னான். ஷைத்தான் மட்டும் அப்படியே நின்னான். ஏன்னா நீ சஜிதா செய்யல? யா இப்லீஸ் மா மனக்கு அல்லா தசுஜு, நீ சஜிதா செய்யாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? லமா கலத்து பி எதிய, நான் இந்த மனுஷனை ஏன் கையால படைச்சிருக்கிறேன்ப்பா, நீ ஏன் சஜிதா செய்யல? இஸ்தக்பர்த அங்குத்த மேல் ஆழி, நீ என்ன பெருமை அடிக்கிறாயா அல்லது தன்னை உன்னை நீயே ஆக உயர்ந்தவனாக நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாயா என்று அல்லாஹ் தஆலா கேட்டான். அவன் உடனே சொல்றான், ஆனா ஹைரும் மின், மனுஷனை விட நான் ரொம்ப சிறந்தவன். ஹலக்தனி மின்னார், என்ன நீ நெருப்புல இருந்து படைச்சிருக்க. ஹலக்தகு மின் தீன், அவரை நீ களிமண்ணில இருந்து படைச்சிருக்க. நெருப்புங்கிறது மேல் நோக்கி சொல்லும், மண்ணுங்கிறது கீழ் நோக்கி வரும். கீழ்த்தரமான மனிதனுக்கு உயர்தரமான மனிதன ஜின்னாகிய சைத்தானாகிய நான் சஜிதா செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். இதே போலதான் அந்த அரசருக்கு நடந்த கதையே தான். ஷைத்தான் சொல்றது யாருன்னு பார்க்கல, அல்லாஹ் சொல்றான், அல்லாவே சொல்றான்ப்பா, மனுஷனுக்கு சஜிதா செய், நான் செஞ்சுட்டு போறேன். இந்த மரத்துக்கு சஜிதா செய், செஞ்சுட்டு போறேன். அல்லாவே சொல்றான்ல திருக்குர்ஆன்ல, வத்தஹிது மின் மகாம் இப்ராஹிமே முஸல்லா. காபத்துல்லாவை 7 தடவை தவாப் செஞ்சு முடிச்ச பிறகு மகாம் இப்ராஹிமுக்கு பின்னால் 2 ரக்காய் தொழுவுங்கிறான். மகாம் இப்ராஹிம்ங்கிறது என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காபத்துல்லாவை கட்டும் போது உயரத்துல மண்ணு வைக்கிறதுக்காக வேண்டி ஒரு கல்லுல ஏறி நிற்பாங்க. அந்த கல்லுல இப்படின்னாங்கன்னா லிப்ட் மாதிரி மேல தூக்கிட்டு போகும், திரும்ப எப்படின்னாங்கன்னா லிப்ட் மாதிரி கீழே கொண்டு வரும். அந்த கல் அங்க இருக்குது. அந்த கல்லுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கால் பாத பதிந்து இருக்கிறது. கல்லுல அவங்களுடைய அச்சி அப்படியே அமுங்கி இருக்குது, சேத்துல அவங்க மாதிரி. அல்லாஹ் தான் சொல்றான், இந்த கல்லுக்கு பின்னாடி இருந்து தொழு அப்படிங்கிறான். கல்லுக்கு தொழுவுன்னு சொல்லல, கல்லுக்கு தொழுவுன்னு சொல்லல, கல்ல வணங்குன்னு சொல்லல, கல்லுக்கு பக்கத்துல நின்று தொழு வாஜிப் அது. அந்த இடத்துல தவாப செஞ்சுட்டு 2 ரகாய் தொழுகலைன்னா முழுமை பெறாது தவாப், குற்றம். அப்ப அல்லாஹ் சொல்றதுதான் நம்ம பார்க்கணும். இன்னும் கொஞ்சம் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான், அந்த கல்லுக்கு பின்னால் நின்று தொழுன்னு சொன்ன அல்லாஹ் தான் அதுக்கு கொஞ்சம் இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஹஜர் அஸ்வத முத்தமை அப்படிங்கிறான். எப்படி முத்தமை அப்படிங்கிறான்? முடிஞ்சா போய் முத்தமை நேரடியாவே தொட்டு, இல்லையா தூரத்துல இருந்துட்டு தொட்டு மாதிரி முத்தமை, தொட்ட மாதிரி முத்தமை அப்படிங்கிறான். சொல்றது யாரு? உலகம் ஃபுல்லா கல்லதான் வணங்கிட்டு இருக்கிறான், கற்சிலைகளை தான் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அதுல இருந்துதான் அத்தனை இஸ்லாமியர்கள் வெளியே வந்திருக்கிறாங்க. ஆனா அதே அல்லாஹ் இப்ப என்ன சொல்றான், கல்லுக்கு பக்கத்துல நின்று தொழுங்கிறான், அந்த கல்லை முத்தமைங்கிறான். இப்ப நம்ம என்ன செய்யணும்? யா அல்லாஹ், நான் இப்ப இவ்வளவு நாளா கற்சிலையை தானே வணங்கிக்கிட்டு இருந்தேன், அதுல இருந்து தானே வெளியே வந்திருக்கிறேன், இப்ப நீ மீண்டும் என்னை அது பக்கத்தே நெருக்குகிறாயே.
கேட்கக்கூடாது. சொல்றது யாரு? சொல்றது யாரு? அல்லாஹ். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அவன் சொல்வதை தான் கேட்க வேண்டும். அவன் சொன்னது என்னன்னு நம்ம பார்க்க கூடாது. அப்படி பார்த்தோம்னா நம்ம கெட்டு போயிடுவோம், நம்ம வீணா போயிடுவோம், நரகத்துக்கு உரியவர்களாக நாம் மாறிவிடுவோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா Salih_அலை_என்று ஒரு நபியை அனுப்பினார். அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கெல்லாம் முன்னால வாழ்ந்தவங்க, 321 வருஷம் வாழ்ந்தாங்க. அவங்க நபியாக இருந்த காலகட்டத்துல அந்த ஊர் மக்கள் எல்லாம் கேட்டாங்க, நீ நபிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், Salih_அலை_ கேட்டாங்க, உனக்கு என்ன ஆதாரம் வேணும்? அப்ப அந்த ஊர்ல வந்து ஒட்டகம் என்பது ஒரு மதிப்புமிக்க ஒரு பொருள். நம்ம ஊர்ல ஒரு பென்ஸ் கார் மாதிரி ஒரு பெரிய மதிப்புமிக்க ஒரு பொருள். அப்ப அவங்க என்ன சொன்னாங்க, அங்க பாருங்க, அந்த ஒரு பெரிய கல்லு தெரியுதா? அந்த கல்லு திடீர்னு வெடிக்கணும், உள்ளுக்கு இருந்து சென ஒட்டகம் வெளியே வரணும், வந்ததுமே அது ஒரு குட்டி ஒண்ணு போடணும், அந்த குட்டியும் பொன் குட்டியா இருக்கணும். ஏன்னா பொதுவாகவே மாடு வச்சிருக்கிறவன், ஆடு வச்சிருக்கிறவன், ஒட்டகம் வச்சிருக்கிறவன், இதை எல்லாமே போடுற குட்டியெல்லாம் பொன் குட்டியா இருக்கணும்னு தான் ஆசைப்படுவான். ஆம்பளை குட்டி பிறந்தா ஆசைப்பட மாட்டான், விருப்பப்பட மாட்டான். மனுஷன் மட்டும்தான் ஆம்பளை பிள்ளை பிறந்தா சந்தோஷப்படுவான். இந்த ஆடு மாடு ஒட்டகங்களை வச்சிருக்கிறவன் எல்லாம் பெண்ணா இருக்கணும்னு தான் எதிர்பார்ப்பான். அப்படி வந்தவுடனே எனக்கு பெண் குட்டி தான் வேணும் அப்படிங்கிறான். அப்படிதானே வேணும், சரி நான் செய்யறேன். உடனே அங்க போனாங்க. அவங்க தொழுகும் இடத்துல போய் தொழுது துவா செஞ்சுட்டு நேரா வந்தாங்க. இப்ப பாருங்க அப்படின்னாங்க. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மதாயின் சாலி, இன்னைக்கு அந்த இடம் நாங்களாம் போயிருக்கிறோம் ஹஜ்ஜிக்கு போகும்போது. தபூக்குங்கிற இடத்துக்கு பக்கத்துல ஹிஜ்ருங்கிற ஒரு இடத்துல அந்த இடம் இருக்குது. இன்னைக்கு ஒரு பெரிய கல் படார்னு வெடிக்குது, உள்ளுக்கு இருந்து ஒரு ஒட்டகம் வெளியே வருது, உடனே குட்டியை போடு. ஹஜ்ரத் Salih_அலை_ அவங்க ஒரு 3 நிபந்தனை விதிச்சாங்க. நீங்க சொன்ன மாதிரி ஒட்டகம் வெளியே வந்துடும். இந்த ஒட்டகத்துக்குன்னு அது பாலைவன பகுதி, அங்க ஒரு கிணறு தான் இருக்குது. அந்த கிணத்துல இந்த ஒட்டகம் மட்டும் ஒரு நாள் தண்ணி குடிக்கும். உங்க வீடுகளில் இருக்கக்கூடிய ஒட்டகங்கள் எல்லாம் ஒரு நாள் வந்து தண்ணி குடிச்சிக்கலாம். இந்த ஒட்டகம் தண்ணி குடிக்கிற அன்னைக்கு உங்க ஒட்டகம் வந்து தண்ணி குடிக்க கூடாது. அந்த உங்களுடைய ஒட்டகங்கள்லாம் வந்து தண்ணி குடிக்கும் போது இந்த ஒட்டகம் வந்து தண்ணி குடிக்காது. ஓகேவா? ஓகே. ஒரு நிபந்தனை, இந்த ஒட்டகத்தை நீங்க எதுவும் செஞ்சிடக்கூடாது, வெட்டியோ அறுத்தோ காயப்படுத்தவோ செஞ்சிடக்கூடாது.
மூணாவது, இந்த ஒட்டகம் இந்த ஊர்ல எங்க வேண்டுமானாலும் மேயும், எதை வேண்டுமானாலும் மேயும். நீ விவசாய நிலத்துல கூட போய் மேய், உன்னுடைய விவசாய நிலத்துல கூட போய் மேய், ஆனா நீ ஒண்ணும் செஞ்சிடக்கூடாது. சரி, இந்த ஒப்பந்தத்துக்கெல்லாம் அவங்க வந்த பிறகுதான் அந்த ஒட்டகத்தை அந்த Salih_அலை_அவர்கள் அவங்க அந்த கல்லுக்குள்ள இருந்து வெளியே வர வைக்கிறாங்க. வெளியே வந்துருச்சு. இப்ப அந்த ஒட்டகத்தை விட்டுட்டாங்க, மேய்ஞ்சிக்கிட்டு ஜாலியா அந்த ஒட்டகம் இருந்தது. இதுல என்ன ஆகி போச்சுன்னா, அந்த ஒட்டகம் 8 வருடங்கள் இருந்ததாக ஹதீசுகள்ல பார்க்க முடியுது. 8 வருஷம் இருந்துச்சு. ஒரு ஹதீஸ்ல 280 வருடங்கள் இருந்தது அப்படின்லாம் வருது. 280 வருஷம் இந்த ஒட்டகம் இருந்து வரும் பொழுது இதுவரையிலும் ஏறத்தாழ 200 வருடங்களாக Salih_அலை_அவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தார்கள். Salih_அலை_அவங்களை ஏற்றுக்கொள்ளாம, அல்லாஹ்வை வணங்காம, இஸ்லாத்துக்குள் வராமல் இருந்தார்கள். இப்ப இந்த 200 வருடங்களாக இந்த ஒட்டகம் அவர்களுக்கு மத்தியில இருக்க இருக்க என்ன ஆகி போச்சுன்னா, ஹஜரத் Salih_அலை_அவங்களுடைய மதிப்பு கூடிருச்சு, அவங்களுடைய கை ஓங்குது. மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துக்கு வராங்க. ஹஜரத் Salih_அலை_உண்மையாளர் என்று நம்புறாங்க. ஒரு பக்கம் இவங்களுடைய மதங்கள், இவங்களுடைய கோட்பாடுகள், வழிபாடுகள் எல்லாம் சரிந்து கொண்டிருக்கின்றன. அதனால அந்த மக்கள் எல்லாம் என்ன நினைச்சாங்க, இந்த ஒட்டகம் உயிரோட இருந்துச்சுன்னா நம்மளுடைய மதத்தை அழிச்சிடும். நம்முடைய மதம் அழிவதற்கு காரணம் எது? சாலி நபி கிடையாது, பேசாத ஒட்டகம், பேசுற மனுஷன் கிடையாது, பேசாத ஒட்டகம் ஒரு சாதியை அடித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி அந்த ஒட்டகத்தை வெட்டிடணும்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒட்டகம் ஒரு நாள் தண்ணி குடிக்குதா, மறுநாள் தண்ணி குடிக்காது, மறுநாள் ஃபுல்லா தண்ணி குடிக்காது. அடுத்த நாள் அவங்களுடைய ஒட்டகங்கள் தண்ணி குடிக்கும். மாறி மாறி தானே தண்ணி குடிச்சிக்கிறாங்க. அந்த கிணத்துக்குள்ள ஒரு கிணறு தானே இருக்குது. இந்த கிணத்துக்கு போனுச்சுனாக்க இந்த ஒட்டகம் இருக்கிற தண்ணியெல்லாம் குடிச்சு காலி பண்ணிடும். ஊர்ல இருக்கிற ஒட்டகங்கள்லாம் எவ்வளவு தண்ணி குடிக்குமோ அதை விடவெல்லாம் அதிகமா குடிச்சிடும். லட்சக்கணக்கான ஒட்டகங்கள் குடிக்க வேண்டிய தண்ணிய ஒரே ஒட்டகம் குடிச்சு காலி பண்ணிடும். இந்த ஒட்டகம் தண்ணி குடிக்காத நாள்ல என்ன செய்யும்னா, ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்த ஒட்டகத்துக்கிட்ட வந்து பால் கறந்து கொள்வார்கள். அன்னைக்கு யாருமே அந்த ஊர்ல தண்ணி குடிக்க மாட்டா, பாலா குடிச்சுக்குவான். ஒட்டகத்தினுடைய பாலாக குடித்துக் கொள்வார்கள். இப்படி இவர்கள் வசதியாக இருந்தாலும் கூட இந்த ஒட்டக பாலை பல கிராமங்கள்ல கொண்டு போய் வித்து காசாக ஆக்கி அதன் மூலமாக பெரிய பணக்காரங்களா மாறினாங்க. மதாயின் சாலை என்பது மிகப்பெரிய வளமான ஒரு பகுதி, விவசாயத்துல ரொம்ப ஜெகஜோதியா இருந்தாங்க. இதையெல்லாம் தாண்டி இந்த Salih_அலை_கொண்டு வந்த மார்க்கம் வளர்கிறதே என்பதற்காக இந்த ஒட்டகத்தை கொலை செய்ய நினைத்தார்கள். அப்ப இவங்க எல்லாம் ஒரு இடத்துல ஒண்ணு சேர்ந்து பேசுறாங்க. பேசும் பொழுது அந்த இடத்துல குதார் என்ற ஒரு ஆள், ஒரு இளைஞன் வருகிறான். இவன் யார் அப்படின்னா ஹதீஸ்கள்ல வருது, இவன் ஒரு விபச்சாரிக்கு பிறந்தவன். இவன் ஒரு விபச்சாரிக்கு பிறந்தவன். இவன் எந்த விபச்சாரத்துக்கு பிறந்தானோ அவன் இருக்கிறான் இல்லையா, அவன் இவனுடைய அப்பா உண்மையுமே விபச்சாரன், சாலி அவன் பேரு. அவனும் ஒரு விபச்சாரிக்கு பிறந்தவன். ரெண்டு தலைமுறை விபச்சாரிக்கு பிறந்தவர்கள். இந்த குதார் என்பவனிடத்துல அந்த ஊர்ல இருந்த ஒரு வாளா வெட்டியான ஒரு பெண் என்ன சொல்லுகிறாள், அவன் ரொம்ப அழகா இருப்பான். தன்னுடைய அழகை காட்டி, அந்த ஒட்டகத்தை மட்டும் நீ வெட்டிட்டேன்னு வச்சுக்க, நான் உனக்கு தான் அப்படிங்கிறான். அதே போல அந்த ஊர்ல வேற ஒரு பெண் ஒருத்தி இருக்கிறார். அவளுக்கு 4 பெண் மக்கள் இருந்தார்கள். அந்த 4 பெண் மக்களை நான் யாரை வேண்டுமானாலும் தருகிறேன் என்று மிஸ்தஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞனை கூப்பிட்டு அவனை கொஞ்சம் உசுப்பேத்துறான். இப்ப இந்த குதார் என்பவனும் மிஸ்தஹ் என்பவனும் ஒன்று சேர்ந்து கொண்டார்கள். ஊர்ல இன்னும் ஒரு 7 இளைஞர்களை சேர்ந்து கொண்டார்கள். மொத்தம் 9 ரவுடிகள். குர்ஆன் சொல்லுது, 9 ரவுடிகள் ஒன்று சேர்ந்து கொண்டார்கள். 9 இளைஞர்கள். இந்த 9 பேர் சேர்ந்து இரவோடு இரவாக அந்த ஒட்டகத்தை காலி பண்றதுக்குன்னு சொல்லி போறாங்க. போனாக்க அந்த ஒட்டகத்தை ஒருத்தன் குதார் என்பவன் தான் அம்பு எறிந்து அதனுடைய கால் எலும்பை உடைத்து விட்டான். அது கீழே விழுந்து விட்டது. அப்ப பக்கத்திலேயே இருந்த அந்த அழகான அந்த பெண், நீ அதை போய் வெட்டிடுன்னு சொல்லி தன்னுடைய முகத்தை திறந்து காட்டினான். அந்த முகத்தை பார்த்ததுக்கே ஓடி போய் அந்த ஒட்டகத்தை ஒட்டிட்டான். பின்னாலே இருந்த 7-8 இளைஞர்களும் ஓடி சென்று அந்த ஒட்டகத்தை வெட்டி கைமா பண்ணிட்டாங்க. வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்கிற செய்தியை கேள்விப்பட்ட உடனே ஹஜரத் Salih_அலை ஓடி வந்துட்டாங்க. டேய் வெட்டாதீங்கடா வெட்டாதீங்கடான்னு சொல்லி சத்தம் போட்டாங்க. அவர்கள் யாருமே கேட்கல. வெட்டி முடிச்சுட்டாங்க. செத்து போச்சு. அந்த குட்டி ஒண்ணு இருந்துச்சு இல்லையா, எல்லாருமே சேர்ந்து வந்து அதை வெட்டி கொண்டு இருக்கும் போது தாயை வெட்டுகிறார்கள் என்பதை பார்த்து விட்டு அந்த குட்டி குடுகுடுன்னு ஒரு உச்சியில போய் ஏறி நின்றுச்சு. இதை வெட்டி சாய்ச்ச பிறகு எல்லாருமே ஏறிச்சு மேல ஓடினானுவ. அந்த குட்டி 3 முறை சத்தமிட்டது. அதையும் வெட்டி சாய்த்து விட்டார். இப்ப அவங்களுக்கு எல்லாம் சந்தோஷமா போச்சு. Salih_அலை அவங்க சொன்னாங்க, டேய் அந்த குட்டி ஒட்டகம் 3 முறை கத்தியது, உங்களுக்கு 3 நாள் அவகாசம், உங்களுக்கு 3 வகையான வேதனைகள் வரும், 3 நாள்ல நீங்க எல்லாம் செத்துடுவீங்களா.
என்று ஹஜரத் Salih_அலை_அவர்கள் சொன்னார். அவங்க அந்த ஒட்டகத்தை கொன்ன நாள் புதன்கிழமை. வியாழக்கிழமை அன்னைக்கு அவங்களுடைய உடம்பு முகம் எல்லாம் மஞ்சளா போச்சு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவங்களுடைய முகங்கள் உடம்பு எல்லாம் சிவப்பா போச்சு. சனிக்கிழமை அன்னைக்கு எல்லாருமே கருத்துட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமையை அவர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அதிகாலை நேரத்துல 3 அதாபுகளை அந்த மக்கள் மீது அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்தார். முதலில் ஒரு பெரிய சப்தம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த ஊருக்கு மேல இருந்துட்டு ஒரு சத்தம் போட்டாங்க. அந்த சத்தத்தை கேட்டுட்டே எல்லாருமே செத்து போயிட்டாங்க. ஃபஅகதத்துஹும் ரஜஃபத்து, இப்ப செத்து போயிட்டான் இல்லையா அவன், அவனை புதைக்கணும் இல்லையா? ஃபஅகதத்துஹும் ரஜஃபத்து, ரெண்டாவது தண்டனையாக பூகம்பம் ஏற்பட்டது. ஊரு குலுங்கி எல்லாருமே உள்ளுக்கு போயிட்டாங்க. அதற்கு பிறகு ஃபஅகதத்துஹும் சாயிகா, செத்து போன பிறகு நம்ம எல்லாம் இங்க ராணுவ மரியாதையோட எல்லாம் துப்பாக்கி சூடுலாம் நடத்தணும் இல்லையா, குண்டு, அந்த மாதிரி ஃபஅகதத்துஹும் சாயிகா, பெரிய இடி முழக்கம், இடி முழக்கம் விழுந்து அந்த ஊரே அழிந்து போய்விட்டது. அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்றான், க அல்லம் யக்னௌ ஃபீஹா, அவர்கள் அந்த பகுதியில் இதுக்கு முன்னால் வாழ்ந்ததுக்கு அடையாளமே இல்லாமல் ஆகிவிட்டார்கள். அடையாளமே இல்லை அந்த ஊர்ல, அப்படி ஆகிவிட்டார்கள் அந்த சமுதாய மக்கள். ஃபகானு கஹஷீமில் முஹத்தலிர், பிடுங்கி எரியப்பட்ட கூடங்களை போன்று ஆகிவிட்டார்கள். பிடுங்கி எரியப்பட்ட கூலங்களை இப்ப நம்ம வீட்டுல தேவையில்லாத மர செடிக்குள்ள வெட்டி போட்டா என்ன ஆகும்? நேற்று வரையில ஜெகஜோதியா ஜில் ஜில் ஜில்னு இருக்கும், ஆடிட்டு பச்சை பசேல்னு இருக்கும். பிடுங்கி போட்டோம்னா சத்தைகளாக இருக்கும், பாக்குறதுக்கு யாரும் மதிக்க மாட்டாங்க. நெல் அறுத்துட்டு வைக்கல போட்டோம்னா எப்படி கிடக்கும்? அது போன்று அந்த ஊர் கிடந்தது என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். இப்ப இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அல்லாஹ் ஒரே ஒரு உத்தரவு தான் போட்டான். என்ன வணங்குனா வணங்கவே இல்லை. உன்னை வணங்குறதுக்கே எனக்கு அடையாளம் கொடுன்னு கேட்டான், ஆதாரத்தை கொடுன்னு கேட்டானோ Salih_அலை சமுதாய மக்கள். இப்போ ஒட்டகத்தை கேட்டானோ, ஒட்டகத்தை அனுப்புறேன், ஆனா 3 நிபந்தனை. அதுக்கு ஒரு நாள் தண்ணி குடிக்கும், அந்த ஒட்டகத்தை நீங்க ஒண்ணுமே செய்யக்கூடாது, அந்த ஒட்டகம் எங்க வேண்டுமானாலும் மேயும், அதை நீங்கள் விட்டுவிட வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா 3 நிபந்தனை விதித்த பிறகுதான் அந்த ஒட்டகத்தை அனுப்பினான். ஆனா அவர்கள் கொன்று விட்டார். அந்த ஒட்டகத்தை உயிரோட வச்சிருக்கணுங்கிறதா நிபந்தனை அல்லாஹ்வுக்கு. இப்ப அல்லாஹ் தஆலாவே இங்க என்ன செஞ்சுட்டான், என்ன நீங்க வணங்க வேண்டும் என்கிற அவசியம் கூட இல்ல, இந்த ஒட்டகத்தை நீங்க 1000 வருடங்கள் அப்படியே விட்டு வைத்திருந்தாலே அந்த சமுதாயம் இன்னைக்கு இருந்திருக்கும்.
வணங்காமலே, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாமலே, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாமலே அந்த சமுதாயம் அந்த ஒட்டகத்தை விட்டு வச்சிருந்தாவே என்ன செய்யும்? இன்னை வரல அந்த சமுதாயம் இருந்திருக்கும். ஆனா அந்த ஒட்டகத்தை கொண்டுட்டான். என்னன்னா அல்லாஹ் இது அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லும் போது நாக்கத்துல்லா, அல்லாஹுவின் ஒட்டகம் என்று சொல்லுவான். பைத்துல்லா அல்லாஹுவின் வீடு, காபத்துல்லா அல்லாஹுவின் கட்டிடம் சொல்றோம் இல்லையா? அப்துல்லா அல்லாஹுவின் அடிமை. அந்த மாதிரி அல்லாஹு தாலா அந்த ஒட்டகத்தை தன் பெயரோடு சேர்த்து சொன்னான். அவ்வளவு கண்ணியம் கொடுத்தான் அந்த ஒட்டகத்துக்கு. ஆனா அவர்கள் கண்ணிய குறைவாக நடந்து கொண்டது மட்டுமில்லாமல் அதை அழித்ததின் காரணமாக அந்த சமுதாயத்தையே அழித்து விட்டார். இப்ப நம்ம என்ன செய்யணும்னா, அல்லாஹ் என்ன சொல்றானோ அதை அப்படியே ஏத்துக்கணும். அல்லாஹ் என்ன சொல்றானோ அதை நம்ம அப்படியே ஏத்துக்கணும். அல்லாஹ்வினுடைய கூற்றை நம்ம புறக்கணிச்சோம்னா இதுதான் நடக்கும். காபத்துல்லாவுல ஹஜ்ஜுல் அஸ்வத முத்தமிடுனா நம்ம செஞ்சுக்கணும், முத்தமிட்டுக்கணும். காபத்துல்லாவுல மகாம் இப்ராஹிமுக்கு பின்னால் நின்று நீ தொழுகுனா தொழுகணும். நான் ஏற்கனவே என்னுடைய முன்னோர்கள் எல்லாம் சிலைகளை வணங்கி கொண்டிருந்தவர்கள் தாமே, கற்களை வணங்கி கொண்டிருந்தவர்கள் தாமே, இப்ப என்ன நீ மீண்டும் அந்த கல்லை முத்தமிட சொல்றியே, அந்த கல்லுக்கு பக்கத்துல நின்று மீண்டும் என்ன நீ வணங்க சொல்றியே அப்படிலாம் கேட்க கூடாது. சொல்றது யாரு? அல்லாஹ் சொல்றான். அதை நம்ம அப்படியே ஏத்துக்கணும். ஷைத்தானுகிட்டையும் அல்லாஹ் தான் சொன்னான் மனுஷனை வணங்குன்னு. அப்ப என்ன செஞ்சிருக்கணும் அவன்? மனிதனை நான் வணங்குவதா அப்படின்னு போர்க்கொடி தூக்குனான். சொன்னது யாரு? அல்லாஹ் சொன்னான். நான் உன்னை நான் வணங்குறேன், அவனை நான் வணங்க மாட்டேன் அப்படின்னா. நான் சொன்னதுதான் இங்க வேதமா இருக்கு. நான் சொல்வதை நீ கேட்டால் உனக்கு வாழ்க்கை, நான் சொன்னதை நீ கேட்கலன்னா உனக்கு வாழ்க்கையே இல்லை. அப்படி அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா Salih_அலை_அவர்களுடைய சமுதாயத்தை அழித்ததாக வரலாறு சொல்லி காட்டுகின்றது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய அனைத்து உத்தரவுகளையும் ஏற்று நடப்பதற்கு அருள் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.